அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஆலய வழிபாட்டு முறைகளில் என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுங்க அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடியது ஆலயங்களில் பிரசாதங்கிற பேரில் எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. இந்த மாங்காடு கோவில்களில் எப்படி அப்படி கொடுப்பாங்க எலுமிச்சம்பழம். சில பேருக்கு ஒன்று வரும், சில பேருக்கு ஒரு ரெண்டோ மூணோ கொடுப்பாங்க பழகின பழக்கத்தை வச்சு. சில பேருக்கு அந்த எலுமிச்சம்பழம் மாலை இல்லை, அதை அப்படியே எடுத்து இவங்க கழுத்துலேயே போட்டுருவாங்க. எலுமிச்சம்பழம் மாலை இவ்வளவுன்னா அது என்ன பண்ணுறது? அப்படி ஏதான பிரசாதம் கொடுத்தாங்கன்னா அதை ஒன்றே ஒன்று கொஞ்சமாக நீங்கள் வச்சுக்கிட்டு மிச்சத்தை அங்கே வர்ற மற்ற அடியார்களுக்கு கொடுங்களே. அந்த இடத்துல ஒரு தப்பான எண்ணம் வேண்டாம், நம்மளது எல்லாம் அவங்களுக்கு போயிடும், இங்கே என்ன கொட்டி கிடக்கு. இப்போ தெரியுதா? கொடுக்கணுங்கிற மனோபாவம் அம்பாள் உனக்கு கொடுத்துருக்கா, கொஞ்சம் கிள்ளியாவது அடுத்தவங்களுக்கு கொடுப்போமே நம்ம. தெரியுதா? அந்த எலுமிச்சம்பழம் இப்போ ஒன்று அதுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்தோன்னாக்க அப்படியே வேணாம், அதை நறுக்கிட்டு அதை அப்படியே சாறு எடுத்து குடிங்க குடிங்க குடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை, குடிக்கலாம். ஆனால் அதை அப்படி சாறு எடுத்து அப்படியே குடிச்சிடலாம், மிக்சியெல்லாம் அரைக்காதீங்க, வேண்டாம். தயவு செய்து அந்த எலுமிச்சம் பழத்தையோ அல்லது இப்படி நாலஞ்சு பழம் அல்லது மாலையில் ஒரு அறுபது எழுபது பழம் இருக்கும், அந்த பழங்களையோ கொண்டு வந்து நறுக்கி அழகாக வேக வச்சு, எங்கள் அடுப்பில் வச்சு வேக வச்சு அதை அப்படியே ஊறுகாயாக போட்டு, இது மாபெரும் பாவம், தவறு, இது செய்யக்கூடாது. அந்த பிரசாதத்தை அடுப்பில் ஏற்றாதீர்கள். சூட்டில் வெயிலில் இந்த தீயில வைக்காதீங்க வைக்காதீங்க வைக்காதீங்க. அடுத்தவங்களுக்காவது கொடுங்க, தெரியுதா? அடுத்தவங்களுக்கு கொடுத்தாலும் சரி, அவர்களும் இப்படி உபயோகப்படுத்தலாமே தவிர அதை ஊறுகாய் போடுறது, அந்தண்ட அடுப்பில் வச்சு வேக வைக்கிறது, இதெல்லாம் கூடாது. அடுத்தது இதே துர்க்கை சன்னதிக்கு வாருங்கள். இன்னைக்கு பல கோவிலில் நடந்துட்டு இருக்கு, நடக்கிறது. எலுமிச்சம்பழ மூடியில் விளக்கேற்றுறதுன்னு. இப்போ என்ன ஆயிடுச்சு, எலுமிச்சம்பழ மூடியில் விளக்கேற்றினது போய் அது தேங்காய் மூடின்னு மாறி போச்சு. தேங்காய் மூடின்னு அது சில பேர் தேங்காய் மூடியில் விளக்கேற்றுறது. ஆஹா, அப்படின்ட்டு. இப்போ பூசணிக்காய் இருக்கு பாருங்க, பூசணிக்காயை ரெண்டாக நறுக்கி உள்ளே இருக்கிற விதையெல்லாம் தூக்கி போட்டு அதில் எண்ணெய் விளக்கு. தவறு தவறு தவறு, இதை செய்யாதீர்கள். இது சொல்லி என்ன பண்ணுறது? பல கோவில்களில் சிலதில் நம்ம சொல்லக்கூடாது, தெரியறதா? சொல்லக்கூடாது. சில கோவில்களில் ப பல கோவில்களில் இந்த மாதிரி சன்னதிகளில் எதிர்க்க ஒரு விளக்கேற்றுறதுக்குன்னே ஒரு பெரிய அலுமினியம் ஒரு பீடம் மாதிரி வச்சுருக்காங்களே ஐயா, அவர்கள் அங்கே விளக்கேற்ற வேண்டும் என்பதற்காக வைத்த நோக்கம் வேறு. நீங்கள் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றணும், தேங்காய் பர பூசணிக்காய் அதுக்காக வைக்கப்பட்டவை அல்ல. அங்கு நீங்கள் உங்களுக்கு விளக்கேற்றி துர்கா சன்னதியில் பிரார்த்தனை என்றால் அழகா ஒரு புதுசாக இத்தினூண்டு அகல் விளக்கு, என்ன எவ்வளோ இவ்வளோ இவ்வளவு டாக்டருக்கு அள்ளி கொடுக்குறோம், இத்தினூண்டும் ஒரு ரெண்டு அகல் விளக்கு அப்படி எடுத்துன்னு போங்க. புதுசாக அதில் திரியை போட்டு எண்ணெயை ஊற்றி அப்படி அழகாக அங்கே ஏற்றி வைங்க. அப்போ கூட அங்கே காலடியில் வைக்கக்கூடாது, தெரியுதா? அம்பாள் துர்க்கையில் திருவடிகளில் அங்கே வைக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பாட்டில் வச்சிருவோம், அது பாட்டில் காற்று அடிச்சதுன்னா அந்த துர்க்கை சன்னதியில் இருக்கக்கூடிய, ஏன்னா பக்கத்தில் காலடியில் வச்சுருக்கோம், இந்த திருவடிகளில் ஒட்டின்னு இருக்கக்கூடிய அந்த துணியில் இந்த தீ பட்டுதுன்னா என்ன ஆகும்? வாதம் பண்ணக்கூடாது. ஆ சுவாமிக்கு சக்தி இருந்தால் தீ பிடிக்காமல் காப்பாற்றி இருக்க நம்ம பண்ணிவிட்டு இது என்ன நியாயம் புரிய மாட்டேங்கிறது. இப்படிப்பட்ட இந்த அகல் விளக்குகளை நமது பிரார்த்தனைக்காக ஏற்றிக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த விளக்குகளை வைப்பதற்காகத்தான் எதிர்க்க அங்கே பீடம் மாதிரி வச்சிருக்காங்க, அங்கே தான் ஏற்றணும். அடுத்தது எந்த ஒரு அதாவது கோஷ்ட தெய்வங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பரிவார சந்நிதிகள், இந்தண்ட இருக்கக்கூடிய கர்ப்பகிரகத்தை அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சந்நிதிகள், எந்த ஒரு சந்நிதியிலும் விக்கிரகங்களின் சுவாமியின் திருவடிகளில் கற்பூரத்தை வைத்து ஏற்றாதீர்கள். கூடாதுன்னா கூடாது தான், அப்புறம் உங்கள் சௌரியம். காரணம், இதை பல கோவில்களில் நானே பார்த்துருக்கேன். அந்த சுவாமி இப்படி நின்றுட்டு இருக்கு இல்லையா, அந்த கோஷ்ட தெய்வங்கள் அதெல்லாம் அந்த தெய்வங்களுடைய காலடியில் வச்சு, இன்னும் சில பேர் இல்லை அது இங்கே வச்சு அந்த கற்பூரம் உருண்டு போயிடுது என்ன, அதனால அதனால அந்த ரெண்டு விரல் இருக்கு பாருங்க, அந்த விரலுக்கு நடுவே கற்பூரத்தை திணிச்சு அங்கே வச்சு அப்படி அப்புறம் என்ன, மற்றவர்கள் நம்மளை திட்டுறாங்கன்னு நாம் கோபப்பட்டு பலன் இல்லை, தெரியுதா? ஆகவே நினைவில் வைத்து கொள்ளுங்கள், இது கோவில்களுக்குள்ள நடக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள். அடுத்தது சிவன் சொத்து. ஐ இங்கே நீங்களே சில பேர் சொல்லிட்டீங்களே, குலநாசம் என்பார்கள். ஏன் இதை சொல்கிறேன்னா, இன்றைக்கி பல பேர் இந்த மாதிரி கோவிலில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதங்கள் விபூதி குங்குமம் இல்லை, அதை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, ஏன்னா சிவன் சொத்து குலநாசம் ஐயா அப்படின்றார்கள். இந்த பழமொழிக்கு உண்மையான பொருள், உண்மையான விளக்கம் அது அல்ல, அது அல்ல. சிவம், சிவன்கிற சொ சொல்லுக்கே அமரகோசத்தினுடைய அந்த அமரகோசம்னா அகராதி டிக்ஷனரின்னு சொல்கிறோமே அது, அதன்படி பத்ரேகம் சுபம் மங்களம்னு அங்கே வருது. அதாவது மங்களப் பொருள்கள் எல்லாமே சிவம். கண்ணாடி இருக்கு இல்லையா, அது சிவம். தங்கம் சிவம், வெள்ளி சிவம், இந்த மாதிரி இருக்குது. உட்கார்ற ஆசனம் சிவம். இந்த சிக்கு பலகை என்பார்கள், நூல் வச்சு படிக்கிறது, தெரியுதா, அது சிவம். இந்த மாதிரி மங்கள பொருட்களை திருடாதீர்கள், குலநாசம் அப்படிங்கிறதுக்காக சிவம் சொத்து குலநாசம் என்பார்கள். ஆனால் இன்னைக்கு வெளியில் என்ன தப்பு வேணாலும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை இல்லை சிவன் சொத்து குலநாசம், அதனால் நான் வீட்டுக்கு கொண்டு வரதில்லை, அந்த எண்ணமே தவறு. தைரியமாக கொடுக்கக்கூடிய அந்த விபூதி குங்குமங் குங்குமங்களை இட்டு கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து நோயாளிகளுக்கும் குழந்தைகளுக்கும் இட்டு விடலாம். அந்த பழமொழிக்கு உண்மையான விளக்கம் என்னங்கிற அதையும் பார்த்தோம். கோவில் வழிபாடு நிறைவு பெற்றது. இப்பொழுது அடுத்தது வீட்டு வழிபாடு. அந்த வீட்டு வழிபாட்டில் அபிஷேகங்கள் இருக்கு, அபிஷேகங்கள் இருக்கு, விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணுறது இருக்குது, படம் வச்சு பூஜை பண்ணுறது இருக்குது. இதுக்கு அடுத்தது யந்திரங்கள் வச்சு பூஜை பண்ணுறதுன்னு ஒன்று அதுவும் இருக்குது, அது இருக்குது. இதனுடைய முறைகள் என்ன என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் தரிசிக்கலாம்.